அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆறாம் பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம பார்க்க போறோம். ஆறாம் பாவகத்திற்கு உண்டான கணிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ருணம், ரோகம், சத்ரு அப்படின்ற ஒரு மூணு விஷயத்துக்குள்ள அடக்கி வச்சிட்டாங்க. ருணம் என்பது ரணத்தை குறிக்கும். ருணம்ன்றது வந்து சமஸ்கிருத வார்த்தை, நம்முடைய ரணம், ரணத்தை குறிக்கக்கூடியதுதான் ருணம். ரோகம், ரோகம் என்பது என்ன? ஒரு மனிதனால் ஏற்படக்கூடிய மனநோய், உடம்புனால் ஏற்படக்கூடியது. அதுபோல் என்ன கேட்டீங்கன்னா அவனுக்கு தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் தானா வருவது, இது பூராமே ரோகம். சத்ரு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதிரிகள், எதிர்ப்பு, கிரகங்களால் ஏற்படக்கூடிய தன்மைகள், இது பூராமே சத்ருன்ற விஷயத்தை சொல்லப்பட்டாலும் ஆறாம் பாவக அதிபதி யாராக வருகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சனி பகவானாக வர்றார். நம்ம கொடுத்தோம். ஏன் சனி பகவானாக வர்றார் ஆறாம் பாவகத்துக்கு அதிபதி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் உண்டு. இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் திதியினால் பாதிக்கப்பட்டவர்கள், முடக்காதிபதியினால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரி விஷயத்துல உள்ளவர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்ன நடக்கும், அதனுடைய கணக்குகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக பார்க்கும்போது, சில பேர் நல்லா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் இருப்பான், பார்க்கறதுக்கு திடகார்த்தமா இருக்கும். ஆனா அவன் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கூடா இருக்கும். அது போக அவன் செய்யக்கூடிய காரியங்கள் பூரா பார்க்கும் பொழுது வெளியே சிரமமா தெரியும். சிரமம் அப்படி பலமானதா தெரியும். ஆனால் அது வந்து போக போக பலம் இழந்து போயிடும். இந்த ஆறாம் இடம் என்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 6க்கு 7ஆம் இடம் வந்து 12ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய கணக்கு. 12ஆம் இடம் என்பது அயனசயன போகத்துக்கு உண்டான கணக்கு. ஒரு மனிதன் வாழக்கூடிய நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான கனவுகள். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவகத்துக்கு உண்டான கனவுகள், ஆறாம் பாவகத்துக்கு உண்டான நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய கொள்கை பிடிமானம் ஆறாம் பாவகத்திற்கு வரும். அதுபோக அவனுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அமைப்புக்கும் ஆறாம் பாவகத்துக்கு உண்டான நிலைப்பாட்டுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஒருவருடைய கொள்கை எடுத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முடிவுகள், இது பூராமே ஆறாம் பாவகத்துக்கு தான் வரும். அப்ப ஆறாம் பாவகத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மற்றவர்களால் இயக்கப்படக்கூடிய பாவகம் தான் ஆறாம் பாவகம். நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. மற்றவர்களால் இயக்கக்கூடிய பாவகம் தான் ஆறாம் பாவகம். மற்றவர்கள்லாம் யாரு? ஒண்ணு குடும்பம், அல்லது ஜீவனம், அல்லது பொருளாதாரம், அல்லது எதிரிகள். இது எல்லாமே வந்து ஒரு விஷயம். இந்த ஆறாம் பாவகத்திற்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. நன்றும் தீதும் பிறர் தர வாரா. அப்ப பிறர் தர வாரா என்ன கேட்டா, ஒருவனுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் யாருனால் ஏற்படுகிறது கேட்டா அவனாலத்தான் ஏற்படக்கூடிய தன்மை எதுன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவகத்திற்கான கணக்கு. யாராவது அதிகபட்சமாக என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து எனக்கு ஷேர் மார்க்கெட்ல பணம் பயங்கரமா இருக்கு, நான் வந்து ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதுல ரொம்ப டாப் மோஸ்ட்ல பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு 5 கோடி பண்றேன், வருஷத்துக்கு 5 கோடி பண்ணிடுறேன், 10 கோடி பண்றேன். அது போக என்ன கேட்டா நண்பர்கள் வந்து இந்த முதலீடு இதை பண்ணோம்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய லாபகரமான சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு சொல்லி அதுல முதலீடு போடுறது. இதெல்லாம் செஞ்சா வெற்றி அடையுமா தோல்வி அடையுமான்னு யோசிக்காம செய்யறோம் பாருங்க, அதுதான் ஆறாம் பாவகத்திற்கு உண்டான அதிபதி. சொன்ன உடனே நம்பிடுறது. என்ன சொல்றது? சொன்ன உடனே நம்பிடுறது. இப்ப நான் சொல்ற மாதிரி ஆறாம் பாவகத்தினுடைய கணக்கு ருணம் ரோகம் சத்துரு எப்படின்னு கேட்டா நன்மையும் தீமையும் பிரதர வரான்ற மாதிரி நம்மளுடைய கணக்குகள் படி இருக்குது. ஆனால் இந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய ரணம் இதன் மூலியமாக வருகிறது. ரோகம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ஊழ்வினை கர்மாவால் வருகிறது. இன்னைக்கு நோய்கள் வருவது வேற. நோய்கள் அப்பப்போ வந்து கொரோனா வரும், காய்ச்சல் வரும், தலைவலி வரும், டெங்கு காய்ச்சல் வரும், பன்றி காய்ச்சல் வரும், பறவை காய்ச்சல் வரும், அதெல்லாம் அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும். ஆனால் அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து இயற்கையாகவே உடல் உறுப்புகள் சிறிது சிறிதாக பாதிக்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய், குடல்ல புற்றுநோய், மார்பக புற்றுநோய், அதாவது எனக்கு என்ன கேன்சரு, இந்த மாதிரியெல்லாம் எதன் மூலியமாக வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆறாம் பாவகத்திற்கு தொடர்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நடக்கும். வாதம் வருவது, முகவாதம் வருவது, ஃபிக்ஸ் வருவது, மனநிலை கோளாறுகளை குறிப்பது, தற்கொலை எண்ணத்தை தூண்டுவது, அதாவது என்ன கேட்டீங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை யார் பண்றாங்களோ அதன் மேல் விருப்பப்படுவது, இது பூரா ஆறாம் பாவகத்திற்கு உண்டான கணக்கு. இப்ப ஆறாம் பாவகம் பாதிக்கப்பட்டாலும் ஆறாம் பாவகம் வந்து எனக்கு என்ன முடக்காதிபதி ஆனாலும் அந்த கிரக அமைப்புகளை கணக்கிட்டு பார்த்தவங்களுக்கு ஆறாம் பாவகம் யாருக்கு பாதிக்கப்படுகிறதோ அவர்களுக்கு யாரு சைடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பை தருவான் என்று சொல்லி கேட்டீங்கன்னா சூரிய பகவானும் குரு பகவானும் கண்டிப்பாக ஆறாம் பாவகம் முடக்காதிபதி ஆனவர்களுக்கோ திதிசீரியமானவர்களுக்கோ சூரிய பகவானும் குரு பகவானும் கண்டிப்பாக ஒரு பாதகமான சூழ்நிலையில் இருப்பார், இருக்கணும். இவங்கதான் பெருங்குண்ட நம்பிக்கை பேர்களிலேயோ, அதாவது jathagam யோகாதிபதி நல்ல யோகாதிபதியாக இருந்தால் நம்பிக்கையின் பேர்வழியில போய் மாட்டிக்கிறது. அதுபோல் என்ன கேட்டா செய்யாத கூட்டத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறது. குடும்ப சம்பந்தப்பட்ட உறவுகள் என்ன நடக்கு தெரியுமா? குடும்பத்துல ஒரு பெண்ணோ ஆணோ நல்லவர்கள் போல் நடிப்பார்கள். ஆனா குடும்பத்துல தனக்கு தேவையான விஷயங்களுக்கு செய்பவர்களுக்கு மட்டும் அப்படியே கோழி மூட்டு விட்டு கோழி மூட்டு விட்டு எல்லாத்தையும் வந்து பிரச்சனை பண்ணி அது உச்சகட்டத்துக்கு போய் கடைசியில என்ன கேட்டீங்கன்னா அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான அமைப்புகள் இருக்கும். இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டவன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த உடல் ரீதியாக கர்ம நோய்களால் ஏற்படக்கூடிய சரும நோய் ஏற்பட்டு அவனே தீர்க்க முடியாமல் ஆட்டுனார் குருநோய் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு தீர்க்க முடியாமல் நிறைய பேர். இதுல திதிக்கும் இந்த ஆறாம் இடத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு.
திருதியை thithi, சப்தமி thithi, ஏகாதசி திதியில பிறந்தவங்க பெரும்பாலும் ஆறாம் பாவகத்துக்கு உண்டான ருணம், ரோகம், சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான தொடர்புடைய பாவகத்துல பாதிக்கும். அப்ப இந்த ஆறாம் பாவகத்தை முடிஞ்ச அளவுக்கு அதை ரெக்கவர் பண்ணிக்கிட்டாலே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இதுல என்ன சொல்லுது ஜோதிட சாஸ்திரம், பாவக ரீதியாக என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒருவனுடைய திருமண வாழ்க்கை, தொழில் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை, அல்லது வீடு ஆரம்பிக்கிறது, மற்ற நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிறது அனைத்துமே ஜனன ஜாதகருடைய யார் எந்த பயணத்தை பயணிக்க கூடுகிறார், அவருடைய ஜனன ஜாதகத்தினுடைய ஆறாம் இடத்தை அவருடைய ஜனன ஜாதகத்திற்குண்டான தீசூன்யாதிபதி, முடக்காதிபதி அல்லது கோச்சார சனி பகவான் பயணிக்கும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக ஒண்ணு உடல் ரீதியாக பாதிக்கப்படும் அல்லது மன ரீதியாக பாதிக்கப்படும். ஒருத்தர் வீடு கட்ட ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், வீடு கட்டி முடிச்ச உடனே 6 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு கடன் கட்டி இவன் சம்பாதிச்ச பணம் கடனுக்கு போய் கடைசியில் வீடு லாஸ் ஆகி போய் இடத்துக்கு போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளும் உண்டு. அப்ப அதிகபட்ச விஷயத்தை கொடுப்பது முடக்காதிபதியா? இல்ல. தீசூன்யாதிபதியா? இல்ல. எட்டாம் இடத்துக்கு அதிபதியா? கிடையாது. மூன்றாம் இடத்துக்கு அதிபதியா? இல்ல. 12ஆம் இடத்துக்கு அதிபதியா? இல்ல. ஆறாம் இடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் காரணம் தப்பினால் மரணம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய விஷயம். காரணம்னா என்ன? டர்னிங் பாயிண்ட், மயிலிழையில் தப்பிப்பது. அதுபோக சில பேருடைய பெண்கள் வாழ்க்கையிலையும் சரி, ஆண்கள் வாழ்க்கையிலையும் சரி, பெண்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நிர்ணயம் செய்யும் பொழுது மயிரிழையில் தவறிழைக்க வைத்து அவர்கள் உன்னை சிக்க வைப்பதும் ஆறாம் இடம். அது மாதிரி ஆண்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மயிரிழையில் தப்பிக்க வைத்து உள்ள ஒன்றை சிக்க வைப்பதும் இந்த ஆறாம் இடம் என்பதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப 12 பாவகங்கள்ல இந்த ஆறாம் இடத்துக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கணக்கு அப்படின்னு கேட்டா சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாங்க, ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நீங்க கணக்கிட்டு பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய திசாநாதன் தேசுனியாதிபதியோ அல்லது யோகாதிபதியோ கரணாதிபதியோ இல்லை யாரோ ஒரு நல்லவனாக இருந்தாலும் கூட அந்த திசை ஆறாம் இடத்தை நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது கோச்சாரத்தில் ஆறாம் இடத்தை நகர்ந்து கோச்சாரத்துல ஒரு திசாநாதன் ஒருவனுக்கு நடக்கிறான்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த திசாநாதன் அவனுடைய ஜனன ஜாதகத்தில் கோச்சாரத்தில் ஆறாம் இடத்தில் கடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நம்ம திசாநாதன் ஒரு திசாநாதன் என்ற நட்சத்திரத்துக்கு என்ற கிரகத்திற்கு முன்பின் நட்சத்திரங்கள் ஒரு நட்சத்திரங்கள் சொல்லுவோம்ல, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான திசை புத்தி எப்ப நடக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாருடைய ஜாதகத்தில் திசாநாதன் இயங்குகிறானோ அந்த திசாநாதன் கோச்சாரத்தில் லக்கணத்திற்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த கிரகம் கடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நம்ம ஏற்கனவே திசாநாதனுக்கு முன் பின் நட்சத்திரம் சொல்லிட்டு இந்த புத்தி பாதிக்கப்படும் சொல்லியிருக்கிறோம்ல, அந்த புத்தி நடக்கும் என்பதனை ரகசியமாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த திசாநாதன் லக்னத்திற்கு 6ஆம் இடத்தை கோச்சாரத்தில் கடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பவபாதகம் என்று சொல்லக்கூடிய பாதகம் நிகழும். இது சூட்சுமம். புரிஞ்சதா? புரிஞ்சதா? ஆறாம் பாவகம் போட்டு சூரியனும் குருவும் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. பாவக மாற்றம் சனி பகவான் கும்பத்தில் கொடுப்பான். இப்ப பையன் 96ல பிறந்திருக்கிறாரு. இப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புப்படி ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அமைப்புக்கு லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல ஏன் சனி அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சனி அங்கேதான் இருக்கணும், பாவக ரீதியா அங்கேதான் இருக்கணும். இவருக்கு 12ஆம் இடம் முடக்கு, சூரிய பகவான் முடக்கு, சூரிய பகவான் அவகேகி, குரு பகவான் வந்து பிரதானமான சூனியாதிபதி. அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இப்ப நடக்கக்கூடிய திசாநாதன் சுக்கிரன். சுக்கிரன் எங்க நிக்கிறான்? யாருடைய நட்சத்திரம் நிற்கிறான்? ரோகிணி நட்சத்திரத்தை நிற்கிறார். அப்ப ரோகிணி நட்சத்திரத்தை நிற்கும் போது பின்னோக்கி 8வது ராசி மண்டல 8வது நட்சத்திரம் எது? சதயம். ரோகிணியில பின்னாடி சதயம். அப்ப இவருக்கு சதயம் சொல்லும் போது இவருக்கு என்ன திசையில வந்து இவருக்கு பாதிப்பை தரணும்? இவருடைய திசையில சுக்கிர திசையில ராகு புத்தியில பாதிப்பை தரணும். சரியா? சுக்கிர திசையில் ராகு புத்தி வரும்போது இப்ப ராகு பகவான் எங்க இருக்கிறாரு? புத்திநாதன் திசாநாதன் வந்து லக்கணத்துக்கு 9ல போய் அமர்ந்திருக்கிறாரு. அவர் சந்திரனுடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. சரி, ஓகே. ஆனால் புத்திநாதன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அது யாருடைய நட்சத்திரம்? சந்திரனுடைய நட்சத்திரம். அப்ப சுக்கிர திசையில ராகு புத்தி எப்போ வரும்னு கொஞ்சம் பாருங்க.
மார்ச் 2030ல இருந்து மார்ச் 33 வரைக்கும் சார்.
சரி, அப்ப சனி பகவான் எங்க வருவாரு? கோச்சாரத்தில் எங்க வருவாரு?
ரிஷபத்துக்கு வரும்.
ரிஷபத்துல யார் இருக்கிறா?
தசாநாதன்.
தசாநாதன் நிக்கிறா. அப்ப இந்த 2031 ராகு எங்க வர்றான்னு பாருங்க. கோச்சாரத்துல யாராவது போடுங்க, சும்மா 2031 ஒரு போடுங்க. தசாநாதன் எங்க வர்றான்னு பாருங்க. ராகு வந்து கும்பத்துல இருக்கிறாரு, விருச்சிகத்துல இருப்பாரா? அப்ப சனி பகவான் ரிஷபத்துக்கு போகும்போது ராகு வந்து எங்க வருவாரு?
விருச்சிகம்.
விருச்சிகத்துக்கு வருவாரு. அப்ப விருச்சிகத்துக்கு வரும்போது திசாநாதனும் புத்திநாதனும், அதாவது அப்ப அந்த சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு எப்ப மேஷராசி மண்டலத்துல வந்து சுக்கிரனுடைய வீட்டுல கோச்சாரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல இவருக்கு லக்கணத்துக்கு 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கணக்குக்கு உண்டான பாதிப்பு நடக்கும். இது பின்னாடி ரைட்டு. இப்ப சுக்கிர திசையை ஆரம்பிச்சிருக்குது. எப்ப ஆரம்பிச்சிருக்குது சுக்கிர திசை?
23.
23. சரி, இப்ப அதுக்கு முன்னாடி நடந்த திசை என்ன திசை? கர்ணாதிபதியினுடைய திசையா? ஆமா. அப்ப லக்கணத்துக்கு 7ல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த 7 வருஷ காலகட்டங்களில் இந்த ஜாதகத்திற்கு யோக பலனை கர்ணாதிபதி கண்டிப்பா கொடுத்து தான் தீரணும். அது ஒண்ணும் மாற்றமே இல்லை. ஆனா கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா கொடுக்கல, கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப கருணாதிபதி நிக்க கேது பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. அவருக்கு பின்னோக்கி 9வது நட்சத்திரம் எது?
மூலம் வருங்கய்யா.
மூலம் வரும். Right, okay. அப்ப கேது திசையில கேது புத்தி எந்த காலகட்டத்துல ஆரம்பமாச்சு கொஞ்சம் சொல்லுங்க.
2016 ஜனவரியில இருந்து 2016 மே வரைக்கும் சார்.
அந்த காலத்துல கோச்சாரத்துல கேது பகவான் எங்க வந்தாலும் சொல்ல முடியுமா? சரி, அந்த தேதியை மட்டும் சொல்லுங்கம்மா. அந்த தேதி 2016ல இருந்து 2000
16 ஜனவரியில இருந்து 2016 மே வரைக்கும் சார்.
மே வரைக்கும். அப்ப அந்த 5 மாச காலகட்டங்கள் சரியா? அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குரு பகவானுக்கும் சூரியனுக்கும் ஒரு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா தகப்பனாருக்கு வந்து பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கும். இந்த பையனுடைய அமைப்புப்படி பார்க்கும் பொழுது பணம் கொடுத்தோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா கடுமையான விரயமாகி பொருளாதாரத்துல குடும்பத்துல தகப்பனாருக்கு எல்லா வகையிலையும் அந்த 2015 ஜனவரியிலிருந்து மே மாசத்துக்குள்ள பலவிதமான இன்னல்களை அடைய வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கும். எல்லாருக்கும் கணக்கு வச்சுக்கிறீங்க. இந்த கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மொத்தத்துல இந்த ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு குரு பகவானும் சூரிய பகவானும் பாதிக்கப்பட்டவர்கள். ஒண்ணு திருமண வாழ்க்கை அல்லது பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது தகப்பனுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் கண்டிப்பா சிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். இப்ப இந்த ஜாதகத்துக்கு ருணரோக சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யும் அப்படின்றத எதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க அமைப்பு படி பார்க்கும்போது இதுல கர்ம நட்சத்திரத்தில் எத்தனை கிரகங்கள் இவருடைய ஜாதகத்துல இருக்குது?
ஐயா 6 கிரகங்கள் இருக்குங்கய்யா.
அப்ப இவருடைய அமைப்பு படி பார்க்கும் பொழுது 6ல இருந்தாலும் நம்ம ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இந்த ஜாதகத்திற்கு எப்படி பாதிக்கும் என்பதுல நம்முடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானும் சூரிய பகவானும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் முடக்காதிபதி, திரிசூனியாதிபதி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவன் இந்த சமூகத்தில் இப்ப இவர் மாதிரி இவர் விருப்பப்பட்டிருக்கிறாரு. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவருக்கு கடுமையான பாதிப்பு இருந்திருக்கா இல்லையா? இருந்திருக்கு. ஏன் அப்ப குரு பகவானும் சூரிய பகவானும் ஏன் ருணரோக சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காலபுருஷத்துவத்திற்கு 6ஆம் இடம் வந்து கன்னிராசி மண்டலம், அதற்கு 7ஆம் இடம் எது? மீனராசி. இப்ப இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு 6க்கு 12ஆம் இடம் சூரியன் கணக்கா வர்றாரு. இவர் லக்கணம் கன்னி லக்கணமாக இருந்தாலும் சரி, 6க்கு 12ஆம் இடம் சூரியனும் 6ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் வந்து குரு பகவானும் வர்றாரு. இது பாவகத்திற்கு உண்டான கணக்கு. இது பாய்ச்சல் கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகம் சூரியனுக்கும், அதாவது பற்றும் கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கும், இந்த குரு பகவானுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய குரு கிரகத்தினுடைய தன்மை என்ன கேட்டா மீத்தேன். அது இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு ஒரு குல குழன்னு இருக்கக்கூடிய ஒரு பெயிண்ட் எடுத்து செவத்துல அடிச்சா அப்பிக்கிறோம், சிமெண்ட் எடுத்தா அப்பிக்கிறோம். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தோடு இன்னொரு விஷயத்தை பிடித்து கொண்டு அதோடு சேர்ந்து இணையக்கூடிய கணக்குக்கு இந்த குரு பகவானுடைய கணக்கு வரும் காரகத்துவத்துல. அப்ப உடும்பு உடும்பு பிடி மாதிரி பிடிக்கிறது, தான் கொண்ட கொள்கையிலே வந்து இருக்கிறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவருடைய கண்ணோட்டம் என்ன கேட்டீங்கன்னா, மனைவி குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல இவர் வந்து தேவையில்லாம அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு சுக்கிர திசையில ராகு புத்தி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த ராகு எப்ப வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் எங்க வர்றாரு? விருச்சிக ராசி பணத்துல வர்றாரு. அப்ப தசாநாதன் சுக்கிரன் என்ன பண்றாரு? ரிஷபத்திலே இருக்கிறாரு. அப்ப அந்த சூரியனை குரு கடக்கக்கூடிய காலகட்டத்தில், அல்லது சாரி சுக்கிரனை திசாநாதனை சூரியன் கடக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜாதகத்திற்கு மீண்டும் ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயம் 2031 உண்டு அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். பெரும்பாலும் ஜனன ஜாதகத்தினுடைய அமைப்புப்படி எப்படி நேற்றுக்கு ஐந்தாம் பாவகத்திற்கு இந்த குரு சனி தர்ம கர்மாதிபதி யோகம் சொன்னனோ அது மாதிரி ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு குரு பகவானும் சூரிய பகவானும் ஜனன ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். ருணம் ரோகம் சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள். அப்ப எப்பொழுது பாதிக்கப்படுவார்கள்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்ப கண்டிப்பாக என்ன கேட்டா தசாநாதனுக்கு முன்பின் நட்சத்திரத்தினுடைய கணக்குகளுக்கு கோச்சார கிரகம் பயணிக்கும் பொழுது பாதிப்பார்கள்.